சொல்லுவதை விட ஒரு மௌன புரட்சி புதுச்சேரி மாநிலம், தமிழ்நாடு இரண்டும் நாற்பது தொகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலேயும் இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராகிறார். அந்த வகையிலே அவரை வென்று தமிழக புதுச்சேரி மக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். ஏனென்றால் நல்ல இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு, புதுச்சேரிக்கு மேலும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவார் என்ற பெரும் நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மக்களுக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாற்பது தொகுதியிலே போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமான தாமரை மற்றும் தோழமை கட்சிகளுடைய சின்னங்களுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்களிக்க வேண்டும் என்று அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாற்றம் நிச்சயமாக வரும். பொதுவாக நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு, இந்த ஐந்தாண்டும் ஐந்தாண்டும் அல்ல, அதற்கு அப்பாலும் நாடு செழிக்க, நல்ல மழை பெய்ய, மக்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ, சமத்துவமாக வாழ, சகோதரத்துவம் பெருக, சமூக நீதி பெருக, மக்கள் ஒன்றிணைந்து ஒருதாய் மக்களாக வாழ இந்த தேர்தல் இந்த தேர்தலுடைய வெற்றி பெரிதும் உதவும், உதவப் போகிறது. அந்த வகையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெறப்போகிறது. மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்களித்துக் கொண்டிருக்கிற மக்கள், மாலை வரை வாக்களிக்கப் போகிற மக்கள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாம்பழம் பத்து இடத்திலே போட்டியிடுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் நாற்பது தொகுதியிலே புதுச்சேரி, தமிழ்நாடு உட்பட எல்லா இடங்களிலேயும் இந்த கூட்டணி வெற்றி பெறப்போகிறது. மாம்பழம் பத்து இடத்திலே வெற்றி பெறப்போகிறது. நன்றி, வணக்கம்.
சார், தமிழகத்தில் பல்வேறு தொகுதிகளில் வந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு சார். பணம் வந்து முக்கியமான ரோலாக இந்த தேர்தலில் பார்க்கப்படுதா ஐயா, எப்படி பார்க்குறீங்க?
அது கடவுளுக்கே தெரியும்.
சார், ரெண்டு கட்சி வீடு வீடாக போய் கொடுக்குறாங்க.
இல்லை, நான் அவருக்கு பேர் சொல்கிறேன், என்ன தெரியும்?
இல்லை, பணம் தான் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை, அது கடவுளுக்கே தெரியும். ம் பணம் என்ன சொல்றது? ஒரு பாட்டு, என்ன பாட்டு அது?
காசேதான் கடவுளப்பா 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 கடவுள்.
காசேதான் கடவுள். காசேதான் கடவுளடா, அது கடவுளுக்கும் தெரியுமடா அப்படின்னு ஏதோ ஒரு படம்.
தெரியுமா?
அது கடவுளுக்கு தெரியும் போல இருக்குது. என்ன கேள்வியா?
தேர்தல் நியாயமாக நடக்குதாங்க சார்? தேர்தல் நியாயமாக நடக்குதான்னு கேட்டேன் சார்.
எனக்கு வந்த தகவல் படி நியாயமாக தான் நடக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் போக போக அந்த மாலையில் என்னை சந்திச்சிங்கன்னா சொல்கிறேன்.
சரிங்க.
போக.
அம்மா உட்காருங்க. கண்ணு, இந்த நேரத்தில் எதுவும் பா சதீஷன் நீ போட்டு ஆட்டாதுண்ணா, என்னையான தள்ளுற
சரி மேடம். சார்.
அண்ணா தள்ளாதீங்கண்ணா. அண்ணா செல்போன் எடுக்கணும், அண்ணா செல்போன் எடுக்கணும், மறைக்கிறேன் அண்ணா. அண்ணா செல்போன் எடுக்கணா, அண்ணா செல்போன் எடுக்கணா முன்னாடி. விஜய் இது இந்த செல்போனை தள்ளுங்க. அம்மா கை காட்டுங்கம்மா.
ஓகே சார் வர சொல்லுங்க.
அப்படியே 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 அப்படியே
ஓகே ஓகே ஓகே. லைட்டா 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 ஆ ஓகே ஓகே ஓகே.
சீமான் அந்த பக்கம் லைட்டா இரு.
அண்ணா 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 கை.
ரஞ்சித் ரஞ்சித் லைட் மேலே தூக்காத ரஞ்சித்.
ஐயா போட்டோ போட்டோ ஐயா எங்க பாருங்க ஐயா.
ஐயா
ஐயா இடது பக்கம் ஐயா, வலது பக்கம் ஐயா.
ஐயா
போட்டா.
ஐயா விரல் காமிச்சிருங்க ஐயா. இந்த பக்கம் ஐயா, இந்த பக்கம் ஐயா.
ஐயா எங்க ஐயா எங்க ஐயா ஐயா எங்க ஐயா ஐயா எங்க ஐயா சென்ட்ரா காட்டுங்க ஐயா.
ஐயா
ஐயா
ஐயா வலது பக்கம் ஐயா, வலது பக்கம்.
ஆ போதும்.